என்ன சவால்னு கேட்டா, இந்த மாதிரி மனுஷனை படைக்கிறாள், ரொம்ப அநியாயம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இவ்வளவு மனிதர்கள் எல்லாம் படைக்கப்பட்ட பிறகு இது நடக்குதாம். மனிதர்கள் எல்லாம் படைச்சு பூமிக்கு இறக்கப்பட்டு பல சந்ததிகள்லாம் உருவான பிறகு அப்ப மலக்குகள் போய் கேட்டாங்க, அந்த ஹாரூத்து மாரூத்துங்கிற ரெண்டு மலக்கும் போய், எங்களை மட்டும் நீ மனுஷனாக்கி அனுப்புனு வைவேன், நாங்க வந்து இவங்க மாதிரி நடக்க மாட்டோம், ரொம்ப பர்ஃபெக்டா நடந்து காட்டுவோம் அப்படின்னு அல்லாட்ட வந்து சவால் விட்டாங்களாம். உடனே அல்லாஹ் என்ன பண்ணானா, அந்த ரெண்டு பேருக்கு மனித தன்மையை கொடுத்து நீங்க போங்க பூமிக்கு போங்கன்னு அனுப்பி விட்டானாம். அந்த ரெண்டு பேரும் வந்தாங்களாம். வந்து ஒழுங்கா கொஞ்ச நாளைக்கு ஒழுங்கா இருந்தாங்களாம். அதுக்கப்புறம் என்னடான்னு கேட்டா ஒரு தப்பா தண்ணி அடிச்சாங்களாம். தண்ணி அடிச்ச உடனே பொம்பளை கைப்பிடிச்சிருந்தாங்களாம். இப்படி ஏன் பல விதமான தப்புகளும் பண்ணி எல்லாத்தையும் பண்ணி விட்டாங்களாம். கடைசி அல்லாஹ் என்ன பண்ணி விட்டானா, தண்டனையாக வந்து இந்த மாதிரி பண்ணிட்டவொடனே அவங்கள தலைகீழ அல்லாஹ் வந்து ஒரு கிணத்துல தொங்க விட்டுருக்கிறான் என்று ஒரு கதையை ஜும்மா மேடைகள்ல பெரிய பெரிய மீலாது விழாக்கள்ல பெரிய பெரிய அல்லாமாக்கள்லாம் சொல்வதை நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறீங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். நேற்று நாம் நேற்று வந்தவர்களுக்கு தெரியும், மலக்குகளுக்கு ஒரு தனியான ஒரு தன்மை இருக்கிறது. என்ன தன்மை? மலக்கு மலக்கு தான், மனிதர் மனிதர் தான். ஒரு காலத்திலையும் மலக்குக்கு வந்து மனுஷத்தன்மை வராது, மனிதருக்கு மலக்கு தன்மை வராது. இதை நீங்க விளங்கிக் கொள்ளணும். அவங்க சாப்பிட மாட்டாங்க, அவங்க குடிக்க மாட்டாங்க, மனிதனுக்கு இருக்கிற மாதிரியான ஆசாபாசம் உங்களுக்கு கிடையாது என்பதையெல்லாம் வந்து நம்ம நேற்றைய தினம் நீங்க விளங்கி இருக்கிறீங்க. இப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டா, மலக்கு வந்து அல்லாஹ்ட்ட வந்து சவால் விடுறாரு. நேற்று உங்களுக்கு சொன்ன சான்றுகள்ல இருக்குது, அல்லாஹ் சொன்னா ஏத்து பேச மாட்டாங்க, அல்லாஹ் சொன்னதுக்கு மறுபேச்சு பேச மாட்டாங்க. ஏற்கனவே வானவர்கள்ட்ட கருத்து கேட்டு அவங்க அப்செக்ஷன் பண்ணி, அப்செக்ஷன் கூட சொல்லக்கூடாதுன்னு கூட சொன்ன நேத்து, அவங்க தங்களுடைய கருத்தை சொல்லி அதுக்கப்புறம் அல்லாஹ் மனுஷனை படைச்சு விட்டான். ரெண்டாவது தடவை போய் சண்டை போட்டாங்களாம், எப்படி இவங்களை நீ படைச்ச என்று போய் ரெண்டாவது தடவை போய் சண்டை போட்டாங்கன்ற மாதிரியான கதை இருக்கு பாருங்க. இதெல்லாம் அப்பட்டமான புழுகு மூட்டைகள். மலக்குகளை பற்றி அல்லாஹ் என்ன திருமறை Quran ல சொல்லுகிறானோ அந்த நிலைப்பாட்டுக்கெல்லாம் மாற்றமானது. இது எல்லாத்துக்கும் மேல நீங்க கவனிக்க வேண்டிய என்னன்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னை அல்லாஹ்வுடைய தூதர்னு சொன்னாங்கல்ல, சொல்லும் போது அவங்க நம்ப மாட்டேன்ட்டாங்க. ஏன் நம்பல தெரியுமா? நம்மள மாதிரி இருக்காரு நம்ம என்ன அல்லாஹ்வுடைய தூதர்னா சாப்பிடுறாரு குடிக்கிறாரு எல்லாம், என்ன இவர் என்ன ஒரு வானவர் அனுப்ப வேண்டியதானே, மலக்கு அனுப்ப வேண்டியதானே அப்படின்னு சொல்லி அவங்க கேக்குறாங்க. அப்ப அல்லாஹ் சொல்றான், அடே பூமியில வானவர்கள் வாழ்ந்து கொண்டு இருப்பார்களே, ஆனால் வானவர் அனுப்பியிருப்பேன், பூமியில மனுஷன் வாழும் போது மனுஷன் தானே அனுப்பணும் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த கோரிக்கையை ஏத்துக்கிற மாட்டேன்னா. மனுஷனுக்கு போய் வானவர் அனுப்ப முடியாது வழிகாட்டியா தூதராக அப்படின்னு சொல்லி அல்லாஹ் வந்து மறுத்துட்டான். அப்படி இருக்கக்கூடிய நேரத்துல மாணவர்களை பிடிச்சி மனுஷத்தன்மை கொடுத்து மனுஷனா மாத்தி மனிதனுடைய தன்மையெல்லாம் கொடுத்து அவங்களை கெட்டு நாசமாக்குறதுக்காக வேண்டி அல்லாஹ் அனுப்பி வச்சாங்கிற கதை இருக்குதே, அது பொய். இந்த கதைக்கு அடிப்படை என்னன்னு கேட்டா சூரத்துல் பக்கராவுல, அதாவது ரெண்டாவது அத்தியாயத்துல நூத்தி ரெண்டாவது வசனத்துல ஹாரூத் மாரூத் என்ற வார்த்தை இடம்பெறுகிறது. ஹாரூத் மாரூத்துங்கிற வார்த்தை இடம்பெறுகிறது. இந்த ஹாரூத் மாரூத் என்பவர்கள் வந்து சூனியம்ங்கிற சிகருங்கிற அந்த கலையை கற்றுக் கொடுத்து மக்களை வழிகெடுத்தவர்கள் என்று அல்லாஹ் வந்து Quran அந்த வசனத்தில் சொல்லி காட்டுகிறான். ஆனா அவர்கள் மலக்கு கிடையாது. அவர்கள் என்ன இல்ல, மலக்கு இல்ல. அதை வந்து நீங்க புரிந்து கொள்வதாக இருந்தால் அந்த வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஒத்தபோ மாத்தத்துலு ஷயாத்தீனு அலா முல்கி சுலைமான ஒமா கபர சுலைமானு வலாக்கின்ன ஷயாத்தீன கபரு யுஅல்லிமூன அன்னாஸ சிஹ்ர வமா உன்சில அலல் மலக்கைனி பி பாபில ஹாரூத வ மாரூத வமா யுஅல்லிமானி மின் அஹதின் ஹத்தா யகூலா இன்னமா நஹனு ஃபித்னத்துன் ஃபலா தக்ஃபுர் ஃபயதஅல்லமூன மின்ஹுமா மா யுஃபர்ரிகூன பிஹி பைனல் மர்இ வ ஸௌஜிஹி வமா ஹும் பிலார்ரீன பிஹி மின் அஹதின் இல்லா பிஇத்னில்லாஹ் வயதஅல்லமூன மா யதுர்ருஹும் வலா யன்ஃபஉஹும் வலகத் அலிமு லமன் இஷ்தராஹு மா லஹு ஃபில் ஆখিরাতি மின் கலாக்கின் வலபிஸ மா ஷரூ பிஹி அன்ஃபுஸஹும் லவ் கானு யஅலமூன். இதுல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, சுலைமான் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய ஆட்சியின் போது சைத்தான்கள் கற்றுக் கொடுத்ததை இவர்கள் பின்பற்றி கொண்டிருக்கிறார்கள். யூதர்கள், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் வாழுகிற யூதர்கள் எதை ஃபாலோ பண்றாங்க என்று கேட்டா, சுலைமான் நபி காலத்துல சைத்தான்கள் போதித்துக் கொண்டிருந்தார்களே அதைத்தான் இவர்கள் பின்பற்றுகிறார்கள். ஒமா கஃபர சுலைமானும், சுலைமான் நிராகரிப்பவராக இருக்கவே இல்லை. இவர்கள் செய்யக்கூடிய இந்த வேலையை சுலைமான் செய்யல. அதாவது என்னத்துக்கு இது அல்லாஹ் சொல்றான்னு கேட்டா, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல வாழ்ந்த யூதர்கள் இருக்காங்கல்ல, அவங்களுடைய தொழில் என்னன்னா அந்த மந்திரம் பாக்குறது. மக்களை ஏமாத்தி பில்லி எடுக்க போறேன், துணி எடுக்க போறேன், அவன் கையை முடக்குவேன், அவன் காலை முடக்குவேன், இதுதான் அவங்களுடைய பிசினஸ். இந்த பிசினஸ் எப்படி பண்ணாங்கன்னு கேட்டா, சுலைமான் நபி தேர்ந்து எங்களுக்கு வழி வழியா வந்தது என்று சொல்லி ஏமாத்திட்டு இருந்தாங்க. ஒரு நபி பேரை சொன்னா தானே ஏமாத்த முடியும். இப்ப கூட நம்ம சமுதாயத்துல இந்த தாயத்து தட்டுலாம் பேசுறவங்க ரசூலுல்லாஹ் பேரை சொல்லித்தானே ஏமாத்துறாங்க, Quran சொல்லித்தானே ஏமாத்த முடியும், இல்லாத சொல்லி ஏமாத்த முடியாது. அப்ப அவங்க என்ன பண்ணாங்கன்னு கேட்டா, சுலைமான் நபி பேரை யூஸ் பண்ணி அது மாதிரி கெடுத்தாங்க.
அதுதான் அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, ஒத்தபவு மாத்தத்துல் ஷயாத்தீனு அலா முல்கி சுலைமான், சுலைமானுடைய ஆட்சியிலே சைத்தான்கள் போதித்தார்களே அதைத்தான் இவர்கள் பின்பற்றுகிறார்களே தவிர சுலைமான் நிராகரிக்கிறவராக இருக்கல. இதையெல்லாம் கத்துக் கொடுத்தது சூனியத்தை எல்லாம் சொல்லிக் கொடுக்கிறவராக சுலைமான் இருக்கல. உமா கபர சுலைமான் வலாக்கின்ன ஷயாத்தீன கபரு, இந்த சைத்தான்கள் தான் நிராகரிப்பவர்களாக போயிட்டா போய்விட்டார்கள். யோ அல்லி மூனன் நாச சிகர, மக்களுக்கு இந்த சிகரை சொல்லி கொடுத்து சைத்தான்கள் காபிரா போனானே தவிர சுலைமான் நபிக்கு இதுக்கு சம்பந்தம் இல்லைன்னு நல்லா மறக்கிறான். ரெண்டாவது அந்த யூதர்கள் என்ன சொல்லிக்கிட்டு இருந்தாங்கன்னு கேட்டா, இந்த சூனியத்தை சொல்லும் பொழுது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் இருக்காங்கல்ல, அவங்க ஒரு பெரிய மலக்கு, மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவங்களும் ஒரு பெரிய மலக்கு. நம்ம எப்படி ஜிப்ரீல் மீகாயில் நம்புறோமோ அது மாதிரி அவர்களும் நம்புகிறார்கள். அதனால அவர்களோட மைக்கேல்னு பேர் வைப்பாங்க. இந்த மீகாயில தான் மைக்கேல்ங்கிறது. கப்ரீல்னு பேர் வைப்பாங்க. ஜிப்ரீல தான் என்ன செய்யறாங்க, கப்ரீல்னு பேர் வைக்கிறாங்க. இந்த கப்ரீல்ங்கிறதா ஜிப்ரீல்ங்கிறாங்க அவங்க, மீகாயில்ங்கிறதா மைக்கேல்ங்கிறாங்க. மைக்கேல் ஜாக்சன் அவங்க அவன் மைக்கேல்னா மீகாயில், மீகாயில் நம்புறாங்க மாணவர். அப்ப அவர்கள் மீகாயில் ஜிப்ரீலை எல்லாம் நம்பக்கூடியவர்கள் தான் யூதர்களும் கிறிஸ்தவர்களும். அவர்களுக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. அவங்க என்ன பண்றாங்கன்னு கேட்டா, ஜிப்ரீல் மீகாயில் இருந்தாங்களே அவங்க வழியா தான் எங்களுக்கு இந்த சிகர் கிடைச்சிச்சு, சுலைமான் நபி வழியா கிடைச்சது. சுலைமான் நபிக்கு எப்படி கிடைச்சிச்சுன்னு கேட்டா ஜிப்ரீல் மூலமாகவும் மீகாயில் மூலமாகவும் கிடைச்சது என்றும் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். அதுக்கு அல்லாஹ் மறுக்கிறான், ஒமா உன்சில அலல் மலக்கைனி, அந்த ரெண்டு வானவர்கள் மீது இது அருளப்படவில்லை. மலக்கைனா ரெண்டு மலக்கு, அல் மலக்கைனா அந்த ரெண்டு மலக்கு. அந்த ரெண்டு மலக்குன்னு சொல்வதாக இருந்தால் ஏற்கனவே பேசப்பட்டு இருந்தால் தான் அந்த ரெண்டுன்னு சொல்ல முடியும். இப்ப ஏற்கனவே ரெண்டு பேரை பத்தி நம்ம பேசியிருந்தோம்னா அந்த ரெண்டு பேரு அப்படின்னு சொல்லுவோம். புதுசா ஒரு ஆளை பத்தி பேசும்போது அந்த போட மாட்டோம். ஒரு ஆளை பத்தி நம்ம ஏற்கனவே புறம் பேசிக்கிட்டு இருக்கிறோம், பேசிக்கிறோம் புறம் பேசிக்கிட்டு இருக்கிறோம். அப்ப வந்து கொஞ்ச நேரம் கொஞ்ச நேரம் விட்டுட்டு மறுபடியும் அவரை பத்தி பேசுறோம். நான் அவன் பேசணுமே அந்த ஆளு அப்படிங்கிறோம்ல. அப்ப அந்த ஆளு நேற்று பேசின ஆளு அப்படின்னு சொல்றோமே, அந்த மாதிரி வாசகத்தை எல்லாம் யூஸ் பண்றாங்க. ஒமா உன்சில அலல் மலக்கைனி, அந்த இரண்டு அந்தங்கிறத வந்து விட்டுறாங்க அர்த்தம் செய்யும் போது. மொழிபெயர்ப்புகள்ல வந்து மலக்குகள்னு மட்டும் அங்க அர்த்தம் செய்யறாங்க. அல் வந்து அந்த அர்த்தம், கிதாபுன்னா புக்கு புத்தகம், அல் கிதாபுன்னா அந்த புத்தகம். உண்மையா? அந்த இந்த Quran னா Quran, அல் Quran இந்த Quran, அப்படிதான் அந்த அதுக்கு அர்த்தம் வரும். அப்ப வந்து இங்க எப்படி வருதுன்னு கேட்டா அல் மலக்கைனி, அந்த ரெண்டு வானவர்கள். அந்த ரெண்டு வானவர்கள் சொன்னா எந்த ரெண்டு வானவர்கள் முன்னாடி இருக்கா நீங்க பார்க்கணும்.
முன்னாடி வந்தா ஒரு அஞ்சாறு வருஷத்துக்கு முந்தைய அது வருது. என்ன வருது? நேத்து வாசி காட்டணும் வசனம், மன்கான அதுவன் லில்லாஹி வ மலாயிகத்திஹி வ ஜிப்ரீல வ மீகால ஃப இன்னல்லாஹ அதுவன் லில் காஃபிரீன். யார் வந்து அல்லாஹ்வுக்கு எதிரியாக இருக்கிறானோ, ஜிப்ரீலுக்கு எதிரியாக இருக்கிறானோ, மீகாயிலுக்கு எதிரியாக இருக்கிறானோ, அல்லாஹ் அந்த காபிர்களுக்கு எதிரான வந்து ஒரு வசனம் முன்னாடி வந்திருக்கு. இதுக்கு முந்தி ஒரு அஞ்சாறு வசனத்துக்கு முன்னாடி ஜிப்ரீல் மீகாயில பற்றி வந்திருக்கிறது. அந்த ரெண்டு பேரை தான் இங்க சொல்றான். உமா உன்சில அலல் மலக்கைனி, அந்த ரெண்டு வானவர்களுக்கு இந்த சிகரு அருளப்படவே இல்லை. வானவருக்கும் சிகருக்கும் சம்பந்தம் இல்லைன்றான். பி பாபில, பாபில்ங்கிற ஊர்ல வச்சு அந்த இந்த அதுக்கப்புறம் தான் ஹாரூத் மாரூத்னு வருது. இந்த அல் மலக்கைனி வந்துட்டு ஹாரூத் மாரூத்துங்கிற வார்த்தை வந்த உடனே என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டு மலக்குங்கிறான்ல, அது ஹாரூத் மாரூத் தான் ரெண்டு மலக்கு அப்படின்னு பின்னாடி வர்ற ரெண்டு ரெண்டு பேரை.